வினா விடை வகைகள் டென்த்தில் இயல் அஞ்சு. வினாவிலே வகை இருக்கா சார்? ஆமாம். வினா வகைகள், விடை வகைகள். வினா வகை அறிவினா, அறியா வினா, ஐய வினா. வார்த்தையிலே அர்த்தம் இருக்கு பாருங்க. குழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா, அப்படி ஆறு வகை இருக்குது. அறிவினா இப்போ நான் கேட்குறேன்ல உங்கள்கிட்ட, அது வந்து என்னது? எனக்கு தெரிஞ்சிருந்து உங்களுக்கு தெரியுதான்னு டெஸ்ட் பண்ணுறதுக்கு அறிந்து கொண்டே கேட்குறது. ஒரு தான் விடை அறிந்திருந்தும் அவ்விடை பிறருக்கும் தெரியுமா என்பதை அறியும் பொருட்டு வினவுவது என்னது? அறிவினா. மாணவரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று ஆசிரியர் கேட்டல். இந்த கவிதையின் பொருள். சரியா? அடுத்தது அறியா வினா. எனக்கு தெரியாது, தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன். சரியா? சாப்பிட்டு வந்தீங்களாப்பா கேட்குறேன். எனக்கு தெரியுமா நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையான்னு தெரியாது, தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன். தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினவுவது, அது அறியா வினா. இந்த கவிதையின் பொருள் யாது? ஆசிரியரோட நீங்கள் கேட்குறீங்க, நீங்கள் ஏன்ட்ட கேள்வி கேட்குறீங்களா? அது அது அடுத்தது ஐய வினா. சந்தேகமாக கேட்குறது. எனக்கு டவுட்டு இருக்குமா இருக்காதா? இப்போ நடுவில் கொஷின்லாம் பார்க்குறோம்ல, அப்போ டவுட்டாக தானே கேட்குறேன். அந்த அதில் வந்து ஐய வினா. ஐயம் நீங்கி தெளிவு பெறுவதற்காக கேட்கப்படுவது. இச்செயலை செய்தது மங்கையா? மங்கையா இருக்குமோன்னு எனக்கு டவுட்டு, அதனால் கேட்குறேன். மணிமேகலையா? ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தவங்க. அடுத்தது கொழல் வினா. கொழல் எனக்கு கொடுங்கன்னு கேட்குறது. இதை எனக்கு கொடுப்பீங்களா? இந்தாங்க வச்சுக்கோங்க. அந்த மாதிரி தான் ஒரு பொருளை வாங்கி கொள்ளும் பொருட்டு வினவுவது. ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினா. அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு அது வேணும் குடுறா அப்படின்னு அர்த்தம். கொழல் வினா, கொடு எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து கொடை வினா. அப்படியே உள்டா. கொழல் வாங்குறது, கொடை கொடுக்கறது. உனக்கு இந்த பழம் வேணுமா, இந்த புக்கு வேணுமா? சரியா? அது பிறருக்கு ஒரு பொருளை கொடுத்து உதவுவது என்னது? கொடை வினா. என்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் இரண்டு படிகள் உள்ளன. உன்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் இருக்கிறதா? வாங்கிக்கோ வேணா அப்படின்னு அர்த்தம். ஏவல் வினா. ஏவல்னா என்னன்னு பார்த்தோம், ஆர்டர் போடுறது. சரியா? ஏவல் ஒரு செயலை செய்யுமாறு ஏவுவதற்கு பொருட்டு.
போய் அந்த கடையில் பொருள் வாங்கிட்டு வரியா அப்படின்னா என்ன அர்த்தம்? போய் வாங்கிட்டு வான்னு அர்த்தம். அதை கேள்வியாக கேட்குறாங்க. அதை ஏவல்னா வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என அக்கா தம்பியிடம் வேலையை சொல்லுதல். இப்படி மொத்தம் எத்தனை வகை இருக்குது? ஆறு வகை. அறிவினா தெரிஞ்சுக்கிட்டே கேட்குறது, அறியாமனா தெரியாமல் தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறது, ஐயவினா சந்தேகத்தை தீர்க்கிறதுக்காக கேட்குறது, கொழல் வினா பெற்றுக்கொள்வதற்காக கேட்குறது, கொடை வினா வழங்குறதுக்காக கேட்குறது, ஏவல் வினா ஆர்டர் போடுறது செய் அப்படின்னு சொல்லிட்டு. அறிவு, அறியாமை, ஐயுறல், கொளல், கொடை, ஏவல் தரும் வினா ஆறும் இழுக்கார். நன்னூலில் இருக்குது. நன்னூல் எது? ரெண்டாவது இலக்கண நூல். நம்மகிட்ட இருக்கிற நிறைய நூல் அழிச்சு விட்டானுங்க, அது வேற. முதல் இலக்கண நூல் எது? தொல்காப்பியம் தான். அகத்தியமா? அகத்தியம்லாம் இல்லை, இவனுங்க உருவாக்கின கட்டுக்கதை. அகத்தியர்னு ஒருத்தன் இல்லவே இல்லை, சரியா? சமஸ்கிருதத்துலேருந்து வந்தது தான் தமிழ் காட்டுறதுக்காக இவனுங்க உருவாக்கின கட்டுக்கதை தொல்காப்பியம். எங்கேருந்து அகத்தியம் வந்தான் அப்படின்னு கேட்டாக்கா தொல்காப்பியத்தில் எழுதியிருக்காரு அப்படிம்பாங்க. தொல்காப்பியத்தில் வரலாற்று அறிஞர்கள் ஒரு இடத்துல கூட அகத்தியம் அகத்தியர்னு ஒரு வார்த்தை கூட இல்லை. சரி, அது கிடக்குது. இது ரெண்டாவது. அறி அறிவு தெரிஞ்சுக்கிட்டு பேசுகிறது, அறியாமை தெரியாமல் கேட்குறது, ஐயுறல் ஐய வினா, கொழல் வினா பெறுறது நன்னூலில். இதை தான் நம்மளுக்கு நம்மளுக்கு உரைநடை வடிவத்தில் இங்கே கொடுத்துருக்காங்க. கொடை வினா கொடுக்கறதுக்காக பண்ணுறது. அப்புறம் அது ஏவல். இந்த ஆறும் ஆறும் இழுக்கார். அடுத்தது சுட்டு மறைநேர் ஏவல் வினாதல், உற்று உரைத்தல், உருவது கூறல், இனமொழி எனும் என் இறையுருள் இறுதி நிலவிய ஐந்தும் அப் பொருண்மையின் நேர்ப்ப. ஏதாவது சொல்ல வராரு, விட்டுருங்க, புரியல. சரி. விடை வகை அதே மாதிரி சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை. எட்டு வகைப்படும். வினா எத்தனை வகை? விடை எட்டு வகை. சரி பார்ப்போம். முதல் மூன்று வகையும் நேரடி விடைகளாக இருப்பதால் வெளிப்படை விடைகள். இது மூணு நேரடியாக விடை இருக்கும். சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை. இது மூணு நேரடி விடை. மற்றதெல்லாம் வந்துட்டு குறிப்பு, டைரெக்டாக சொல்ல மாட்டாங்க. குறிப்பாக இருப்பதால் குறிப்பு விடைகள். பதில் சொல்லுவோம், ஆனால் குறிப்பாக இருக்கும், டைரெக்டாக சொல்ல மாட்டோம். சுட்டு விடை, சுட்டி கூறும் விடை. கடைத்தெரு எங்கு உள்ளது என்ற வினாவிற்கு இந்த பக்கத்தில் உள்ளது, டைரெக்டாக சொல்லியாச்சு.
ஓகேவா? மறைவிடை, மறுத்து கூறும் விடை. கடைக்கு போவாயா? போக மாட்டேன். மறைவிடை, மறுத்து கூறுறது. சுட்டு விடை சொல்லிட்ட. மறைவிடை மறுக்கிறது, இல்லை இல்லை போக மாட்டேன் அந்த மாதிரி. நேர்விடை, உடன்பட்டு கூடும் விடை. கடைக்கு போறியா? போகிறேன். நேர்விடை. மறைவிடை, நேர்விடை. நேர்மறை அப்படின்னா வச்சுக்கோங்க. நேர்மறை அப்படி கூட வார்த்தை இருக்குல்ல, நேர்மறையாக இருக்காயா? நம்ம ஒன்று சொன்னால் அவன் ஒன்று சொல்கிறான். நேருக்கு ஆப்போசிட் தான் அது மறை. மறை மறுத்தல், நேர் ஒத்துக்கிறது. சரியா? ரைட். கடைக்கு போவாயா? போவேன். இதெல்லாம் டைரெக்டாக மூணு வந்துருச்சு. அதனால் வெளிப்படை விடைகள் இவங்களாம். அடுத்தது குறிப்பு விடைகள். ஏவல் விடை, மாட்டேன் என்று மறுப்பதை ஏவுதலாக கூறும் விடை. ஏவல்னா என்ன அர்த்தம்? ஆர்டர் போடுறது. கரெக்டா? சரி. இது செய்வாயா? நீயே செய். அம்மாட்ட சொல்கிறோமா? நீயே செய்யிட்ட. கடைக்கு போவாயா? நீயே போயிட்டு போமா. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் போக மாட்டேன், நீ போ அப்படின்னு அர்த்தம். மறைமுகமாக, நேரடியாக சொல்லல. ஸோ ஏவல் விடை. அடுத்தது வினா எதிர் வினாதல் விடை. வினா எதிர் வினாதல். சரியா? நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு திரும்ப என்ன பண்ணுற? நீ பதில் கொடுக்குற மாதிரி வேற ஒரு கேள்வி கேட்குற. வினாவிற்கு விடையாக இன்னொரு வினாவை கேட்பது. என்னுடன் ஊருக்கு வருவாயா? வராமலா இருப்பேன்? ஆ வராமலா இருப்பேனா? வராமல் இருப்பேனா? திரும்ப அவங்கள்ட்டே வருவேன் அப்படின்னு சொல்கிறது தான். அதை இந்த மாதிரி சொல்கிறேன், கேள்வி கேட்குற மாதிரி. அடுத்தது உற்றது உரைத்தல் விடை. உற்றது வினாவிற்கு விடையாக ஏற்கனவே நேர்ந்ததை கூறல். உற்றது உரைத்தல், நடந்தது, நடந்த விஷயத்தை சொல்லி விடை சொல்கிறது. நீ விளையாடவில்லையா? கால் வலிக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம்? விளையாண்டு ஆல்ரெடி விளையாண்டு டயர்டாயிட்டேன் அப்படின்னு நடந்த விஷயத்த இதாக சொல்கிறது. உருவது கூறல் விடை. இனிமேலா உற்றதுன்னா நடந்து முடிஞ்சது, உருவதுன்னா என்ன அர்த்தம்? நடக்க போகிறத சொல்கிறது. நீ விளையாடலையா? கால் வலிக்கும். விளையாடுவேன், விளையாண்டா கால் வலிக்கும். சரியா? மழை பெய்ததா? பெய்யும். சரியா? மழை பெய்ததான்னு கேட்குறான், பெய்யும் இனிமேலா அந்த மாதிரி. அடுத்தது இனமொழி விடை. இனமான மற்றொன்று உவமையோட சொல்கிறதுன்னு வச்சுக்கோங்க. உனக்கு கதை எழுத தெரியுமா என்று வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் அப்படின்னா என்ன அர்த்தம்?
கட்டுரை எழுத தெரியும், கதை எழுத தெரியாது. அந்த மாதிரி அங்கே போய் கேட்பீங்கள்ல, அப்பா டீ தூள் இருக்காப்பா? அவன் உடனே சொல்லுவான் காஃபி தூள் இருக்குப்பா அப்படிமா. இல்லைன்னே சொல்ல மாட்டான். அதெல்லாம் ஒரு பழக்கம் அவங்களுக்கு. சரியா? ஆமாம். அடுத்தது இத்தனை வகை இருக்குது. இதெல்லாம் நடைமுறையிலே நம்ம பயன்படுத்துகிறோம். அப்போ எட்டு வகை விடைகள் இருக்குது. என்னென்னது? சுட்டு விடை இருக்குது, இல்லைன்னு கரெக்டாக சொல்கிறேன், இங்கே தான் இருக்குது அங்கே தான் இருக்குதுன்னு காட்டி கொடுக்குறது. மறை விடை, மறுத்து கூறுதல் மறை விடை. நேரு விடை, நான் செய்கிறேன், மறுக்காமல் அவன் சொல்கிறதுக்கு இசைவு தெரிவிக்கிறது. ஏவல் விடை, ஏவல் அடுத்தவங்களுக்கு ஆர்டர் போடுறது, கடைக்கு போ, நீயே போயிட்டு வா, விடை சொல்லியாச்சு. ஆ அடுத்தது வினா எதிர் வினாதல் விடை. வினாவிற்கு எதிராக இன்னொரு வினாவை எழுப்புறது. விடை அதுதான், வினாவாகவும் இருக்கும். உற்றது உரைத்தல், ஏற்கனவே நடந்த விஷயத்தை ஒரு வினாவுக்கு என்ன பண்ணுறது, பதிலாக சொல்கிறது. அடுத்தது உருவது, இனிமேல் நடக்க போகிறத பதிலாக சொல்கிறது. இனமொழி விடை, அதுக்கு ஈக்குவலான இன்னொரு வார்த்தையை சொல்கிறது. சரியா? ரைட். பொருள்கோள், செய்யுள்ள, இது நமக்கு தேவையில்லை, இது வேண்டாம் நமக்கு, உங்களுக்கு சிலபஸ்லேயே வராது. செய்யுள் பற்றி உங்களுக்கு இல்லை, நடைமுறை லைஃப்பில் உள்ளதான் கேட்பாங்க. எங்கே இதே வரல, அந்த அங்கே இருக்கா? எம்பலம்னா சின்னம். தமிழ்நாட்டோட எம்பலம் என்ன? கோபுரம். இந்தியாவோட எம்பலம் அஸ் ஆ ஆ அசோகருடைய தூண்லேருந்து எடுக்கப்பட்ட நான்கு முக சிங்கம், அசோக சக்கரம் இல்லை. ரைட். ஆர்பிஐனுடையது ஈச்ச மரமும் புலியும். சரி. தீசிஸ் ஆய்வேடு. ஆய்வேடுன்னா தெரியும்ல, தீசிஸ் சப்மிட் பண்ணியிருப்பீங்க எல்லாருமே, இப்போலாம் எல்லாத்துக்குமே இருக்கு. நீ ஒரு விஷயத்தை ஆய்வு செஞ்சு அதுக்கு காரணங்களோட ஒரு பதில் சொல்லணும், காரணத்தோட எவிடன்ஸ் கொடுக்கணும், அதுக்கு பேர் தான் ஆய்வேடு. காலேஜில் ஆய்வேடுன்னு என்ன பண்ணுறானுங்க, வேறு எழுதுன்னு காப்பி அடித்து கொடுத்துட்றோம். ஏன்னா தாய்மொழியில் படிக்கிறதில்ல முதல்ல, தானே.
அடுத்த பேப்பர் ப்ரெசன்டேஷன் சொல்கிறாங்கல்ல, என்னது பேப்பர் ப்ரெசன்டேஷன்னா? என்ன பண்ணுறீங்க காலேஜில்? நெட்டில் போய் ஏதாவது இங்கிலீஷில் இருக்கும், அதை காப்பி அடித்து போட்டு கொண்டு போய் வாச்சிருவோம். செம்மையாக இங்கிலீஷ் பேசினா பாம்பாங்க, ஆமாம் தானே? பேப்பர் ப்ரெசன்டேஷன்னா இந்த ஆய்வேடு ச சமர்ப்பிக்கிறது தான் அது. ஏதாவது ஒன்று நீ ஆய்வு செஞ்சு எவிடன்ஸோட இதுதாங்க இதுக்கு பதில், அதுக்கு எவிடன்ஸ் பாருங்கள் இது அப்படின்னு கொடுக்கணும். அதனால தான் தாய்மொழியில் படிக்க விட மாட்டேங்கிறானுங்க. படித்தா என்ன பண்ணுவான்? நீங்களாம் என்னென்னமோ கண்டுபிடிச்சிருவீங்க, எல்லாத்தையும் நிறைய விஷயம் கண்டுபிடிப்பீங்க. ஏன்னா மனுஷன் மூளை பயங்கரமான விஷயம், பயங்கரமான ஆள். ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு உலகம், பிரபஞ்சனே சொல்லலாம். அதை கெடுக்கிறானுங்க. அப்போ தான் என்ன பண்ண முடியும்? மூட நம்பிக்கையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தால் அவனுங்களுக்கு படி அளந்துக்கிட்டு இருக்கலாம். இன்டலெக்சுவல் அப்படின்னா அறிவாளர். சிம்பலிசம் குறியீட்டியலா? சிம்பல்னால் குறியீடு தெரியும், சிம்பலிசம்னா குறியீட்டியல். கலை சொற்களில் கேட்பாங்க, சிலபஸில் இருக்குது, தெரிஞ்சு வச்சுக்கோங்க.